சட்ட விழிப்புணர்வு மற்றும் அப்டேட்களுக்கு உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Mathy's Legal Lens. இந்த வீடியோவை மறக்காம உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க.
ஹலோ, வணக்கம்.
எங்க இருக்க? 10 நாளா ஆளையே காணோம். ஏதாவது புது கேர்ள் ஃப்ரெண்டா? சொல்லவே இல்லை.
ஏன் இருக்கிறப்போ இதில் இது வேறயா? வந்து சொல்கிறேன்.
இல்ல, அமௌண்ட் மட்டும் கேட்டேன், அப்புறம் என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒன்றும் ஆளையும் காணோம், பேரையும் காணோம்.
இப்போ தான் உங்க இல்லை, இப்போ உங்கள் ஆஃபீஸ்க்கு தான் வந்துட்டு இருக்கேன். வரேன் வரேன், ஒரு சின்ன பிரச்சனை வந்து சொல்கிறேன். ஓகேவா?
சரி சீக்கிரமா, எவ்வளவு நேரம் ஆகும்?
ஆ, ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளே உங்கள் ஆஃபீஸில் இருப்பேன்.
நான் கிளம்பணும் கோர்ட்டுக்கு. சரி 15 மினிட்ஸ்னா வா, அதுக்கப்புறம்னா அப்புறம் பார்க்கலாம்.
ஓகே ஓகே, இல்லை இல்லை, 15 நிமிஷத்தில் வந்துடும். ஓகே.
கதவு திறந்தா இருக்கு.
ஹாய், பிஸியா?
பரவாயில்ல, சொன்ன மாதிரி வந்துட்டு.
இல்லைன்னா கோவப்படுவீங்களே, அதான்.
சரி சொல்லு, என்னாச்சு, என்ன ப்ராப்ளம்? பணம் அம்சனே வந்துச்சா?
பணம் வந்துருச்சா? அது அடுத்த நாளே உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன், ரிட்டர்ன் அனுப்பியிருக்கேன் Gpayல.
அப்படியா? எனக்கு வரவே இல்லையே.
ஆமாம், Gpayல அனுப்பிட்டேனே, 10 நாள் ஆச்சு. செக் பண்ணுங்க, வந்திருக்கா?
ம், இதுக்கு தான் சொல்றது, கண்ட கண்டது ஆப்ஸ் எல்லாம், தேர்ட் பார்ட்டி ஆப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாதீங்க, ஒழுங்கா உங்க பேங்க் ஆப்ஸ் இருக்கு அதை யூஸ் பண்ணுங்கன்னு அன்னைக்கு தான் சொன்னது.
பேமெண்ட் ஃபெயில்டாக இருக்கு, ஆனால் பணம் என் அக்கௌண்ட்டுக்கு திரும்ப வரவே இல்லை. என்ன பண்ணுறது இப்போ?
எப்போ அம்சா நீ பண்ணும்?
10 நாள் ஆச்சு.
10 நாள் அம்சா? சரி இங்க பாரு, ஆக்சுவலி கூகுள் பே அப்படிங்கிறது ஒரு company, Google India digital service provide limited அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியை மையமாக வச்ச ஒரு கம்பெனி. அதுக்கு முன்னாடி அதோட பழைய பேர் வந்து தேஸ் அப்படிங்கிற கம்பெனி. அதுல இருந்து தான் இந்த கூகுள் பே அப்படிங்கிற ஒரு பேமெண்ட் ஆப்ஷன்ஸே வந்து ஆரம்பிச்சாங்க. நீங்க கூகுள் பே ஆப் பண்ணி டவுன்லோட் பண்ணியிருக்கும் போதே வந்து உங்ககிட்ட அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அக்செப்ட் பண்ணிட்டியான்னு கேட்கும். இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் நீ படிச்சு பார்த்துட்டு நீ அக்ரி பண்ணியிருந்தேன்னா நீ இந்த கூகுள் பே நீ அக்செப்டே பண்ணிக்க மாட்டே, இன்ஸ்டாலே பண்ணிக்க மாட்டேன். அதான் ஜஸ்ட் லைக் that ஒரு டிக் மட்டும் கொடுத்துட்டு நீ வந்து இன்ஸ்டால் பண்ண கொடுக்கறதுனால தான் இந்த மாதிரி நடுவில் ஒரு மர்ச்சன்ட் டிரான்சாக்ஷன்ஸ் இருக்கு, நடுவில் பணம் வந்தால் எவ்வளோ ப்ராசஸ் இருக்குங்கிறதே நமக்கு தெரியாம போயிடுச்சு. ஸோ இதுல வந்து ஏதாவது ப்ராப்ளம்னா மர்ச்சன்ட் சர்வீஸ் மூலமா போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வர்ற மாதிரி இருக்கும். இதுல வந்து 3 ஆப்ஷன்ஸ் அவைலபிளா தருவாங்க. இன்கேஸ் உனக்கு பணம் வரலைன்னா இப்போ நீ பண்ண வேண்டியது 3 ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட் அதில் போய் ஹெல்ப் சென்டரை போய் ப்ரெஸ் பண்ணு. ஹெல்ப் சென்டர்ல உனக்கு கால் விருப்பம் இருக்கா, சாட் விருப்பம் இருக்கான்னு நீ டிசைட் பண்ணிக்கோ. நீ கால்ல கம்ப்ளைண்ட் பண்ண விரும்புற அப்படின்னா 24/7 அங்கே அவைலபிளா இருப்பாங்க. அங்கே இருக்க நீ டேபை ப்ரெஸ் பண்ணனா உனக்கு கால்லேயே வந்து உனக்கு கம்ப்ளைண்ட் எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் உனக்கு அங்கே டோக்கன் நம்பர்ஸ் கொடுப்பாங்க. உனக்கு ஃபர்ஸ்ட் டோக்கன்ஸ் that is நீ கம்ப்ளைண்ட் பண்ற அன்னைக்கு வித்தின் 24 ஹவர்ஸ் வந்து உனக்கு அவங்க ரெசிப்ட் கொடுப்பாங்க. ரெசிப்ட் இந்த சென்ஸ் என்ன கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சா அப்படி மாதிரி உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வித்தின் 15 டேஸ்ல வந்து உங்களுக்கு அந்த கம்ப்ளைண்ட்ல என்ன ப்ராப்ளம் இருக்கோ அதை சார்ட் அவுட் பண்ணுவாங்க. இல்ல 15 டேஸ் நான் சொல்ற அப்ராக்சிமேட் டைம், இல்ல அதுல என்ன ப்ராப்ளம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி டைம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். நீங்க கால் பண்ணணும்னா 24/7 எப்பவுமே மார்னிங் 8 to 12 அவைலபிளா இருப்பாங்க. நீங்க கால் பண்ணி அவங்க கிட்ட பேசிட்டே இருக்கலாம்.
மற்றபடி உனக்கு சேட் பண்ணணும் அப்படின்னாலும் அங்கே சேட் ஆப்ஷன்ஸ் இருக்கு. நீ அதில் போய் நீ டைப் பண்ணிட்ட அப்படின்னா you will be receiving the complaint information. அதை பேஸ் பண்ணி இதே 15 டேஸ் ப்ராசஸ் தான். 15 டேஸ்க்குள்ள அவங்க வந்து ரெட்ரஸ் பண்ணுவாங்க. அப்படி இல்லைனாலும் இதே இஷ்யூஸ் மாதிரி உங்களுக்கு சார்ட் அவுட் ஆகிட்டே இருக்கும். உனக்கு இந்த 15 டேஸ்க்குள்ள உனக்கு அமௌண்ட் திரும்ப வரல, உனக்கு சார்ட் அவுட் ஆகலை அப்படின்னா நீ செகண்ட் லெவல் கம்ப்ளைண்ட் இனிஷியேட் பண்ணணும். அதுலேயே வந்து இந்த செகண்ட் லெவல் கம்ப்ளைண்ட்லேயும் இதே மாதிரி ப்ராசஸ் இருக்கு. இதே ஃபர்ஸ்ட் நீ செகண்ட் லெவல் கம்ப்ளைண்ட் இனிஷியேட் பண்ண 24 ஹவர்ஸ், அப்புறம் அதுல சார்ட் அவுட் ஆகல 15 டேஸ்க்கு அப்புறம் நீ வெயிட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் லெவலும் செகண்ட் லெவலும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நீ ஃபர்ஸ்ட் லெவல் உனக்கு சாட்டிஸ்ஃபை ஆகலை அப்படின்னா நீ செகண்ட் லெவல் போக போற. உனக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு 15 டேஸ் டைம் எடுக்க போது உன்னோட கம்ப்ளைண்ட் என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு, ஏன் உனக்கு சார்ட் அவுட் ஆகலைங்கிறது தான் கூகுள் பேயோட செகண்ட் லெவல். உனக்கு அப்படியும் சார்ட் அவுட் ஆகல, உனக்கு அமௌண்ட் ரிட்டர்ன் வரல அப்படின்னா கூகுள் பேயோட ஹெல்ப்லைன்ஸ் இருக்கு. ஹெல்ப்லைன் நம்பர் வந்து
1800 419 0157. நான் நம்பர் மறுபடியும் சொல்கிறேன், 1800 419 0157.
இன்கேஸ் உங்களுக்கு அந்த கூகுள் பே ஹெல்ப்லைன்லேயே உங்களுக்கு ப்ராப்பராக உங்களுக்கு ரிப்ளை வரல, ரெஸ்பான்ஸ் வரல அப்படின்னா நீ உன்னோட கம்ப்ளைண்ட்டை லெவல் 3க்கு எஸ்கலேட் பண்ணணும். லெவல் 3ல வந்து நீ nodal-gpay@google.comக்கு நீ மெயில் பண்ண உன்னோட கம்ப்ளைண்ட் அப்படின்னா உனக்கு நோடல் ஆஃபீஸர்ஸ் கிட்ட இருந்து ப்ராப்பர் ரெஸ்பான்சஸ் வரும் அந்த ஒரு குறிப்பிட்ட டைம் ஃப்ரேம்குள்ள. அப்படி இல்லை அப்படின்னா அதோட ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் அட்ரஸ் நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். நீங்கள் அங்கே ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் அவங்க கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணாலும் சரி, நேராக போய் பார்த்தாலும் சரி, அது உங்க இஷ்டம். இன் ஜென்ரல் இந்த மாதிரி மெக்கானிசம்ஸ்க்கு எல்லாமே நீங்கள் வந்து கோர்ட்டுக்கு போய் அப்ரோச் பண்ணணுங்கிறது வந்து செகண்ட் ஆப்ஷன் தான். முதல்ல அங்கங்கே டிஸ்பியூட் மெக்கானிசம்ஸ்னு இருக்கு. நீங்கள் அதை ஃபாலோ பண்ணீங்கனாலே உங்களுக்கு மேக்ஸிமம் உங்களுக்கு அதோட அமௌண்ட் வந்து ரிட்டர்ன் வந்துடும். இந்த கூகுள் பே ஆப் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட கட்டுப்பாட்டிலையும் நேஷனல் பே கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவோட கட்டுப்பாட்டிலையும் தான் இருக்கு. ஸோ இந்தியாவோட ஃபுல் கைட்லைன்ஸ் வந்து அவங்க ஃபாலோ பண்ணி ஆகணும். It's just a payment mode, that's it.
சரி, இப்போ என்னென்ன மாதிரியான பிரச்சனைக்கெல்லாம் இந்த ஹெல்ப் சென்டர்ஸை நம்ம அணுக முடியும்?
இப்போ நீ ஒருத்தருக்கு பேமெண்ட் பண்ற கூகுள் பே ஆப் மூலமா உன்னோட அக்கௌண்ட்ல இருந்து அமௌண்ட் டெபிட் ஆயிடுச்சு, அந்த கன்சர்ன் பர்சன் கிரெடிட் ஆகலை அப்படிங்கும்போது கூகுள் பேல வந்து நீ வேற எங்கேயாவது கடையில இருந்து நீ கூகுள் பே ஸ்கேனர் மூலமா நீ அமௌண்ட் பண்ணிட்டு அந்த ஸ்கேனர் ஒர்க் ஆகலை, ஆனா டெபிட் போயிடுச்சுங்கிற மாதிரி சமயம் உனக்கு காமிக்கும். அந்த மாதிரி இஷ்யூஸ் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து நீ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீ பே பண்ணிட்ட உனக்கு வந்து அமௌண்ட் கிரெடிட்னு காமிக்குது. ஸோ உனக்கு வந்து சக்சஸ். இப்போ நீ என்கிட்ட சொன்ன பார்த்தியா அதே இஷ்யூ தான். ஸோ எனக்கு பணம் வந்திருக்கும்னு நினச்சி மற்ற ப்ராசஸ் பார்த்து நீ போயிட்டே இருப்ப. ஆனால் அந்த கன்சர்ன் பர்சன் சர்வீஸ் ப்ரொவைடர் என்ன சொல்லுவாங்க, எனக்கு காசே வரலன்னு சொல்லிட்டு உனக்கு ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கலாம். இல்லை உனக்கு அமௌண்ட் அமுச்சிட்டு அந்த கன்சர்ன் சர்வீஸை பண்ணி முடிச்சுட்டு அமௌண்ட் வரலங்க டிமாண்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் வரதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. இதைத்தான் மெஜாரிட்டி இஷ்யூஸ் ஃபேஸ் பண்றவங்க இந்தியாவில் இதில் தான் ஃபேஸ் பண்றாங்க.
இல்லை, இதில் எத்தனை நாளுக்குள்ளே இந்த கம்ப்ளைண்ட்ஸை நம்ம கொடுக்க முடியும்?
நான் சொன்ன மாதிரி உனக்கு எப்போ இந்த இன்ஃபர்மேஷன் தெரிய வந்துச்சோ அதை சம்மந்தப்பட்ட டிரான்சாக்ஷன்ஸ், அந்த டீடைல்ஸ் அதெல்லாம் வச்சுட்டு இந்த சாட் ஆப்ஷன் நான் சொன்னேன் இல்லையா, இல்லை கால் ஆப்ஷன் நான் யூஸ் பண்ணேன் இல்லையா, இல்லை ஹெல்ப்லைன்ஸ் நீ கால் பண்ணி இந்த சொன்ன அப்படின்னா நான் மேக்ஸிமம் என்ன சொல்றது 1 to 15 டேஸ்ங்கிறது அவங்களோட மினிமம் டைம் லைனாக வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் உன்னோட இஷ்யூஸ் எந்த அளவு உள்ள இன்வால்வ் ஆயிருக்குங்கிறத பொறுத்து they're taking their own time line. அவங்க ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக வந்து டைம் எதுவுமே ஃபிக்ஸ் பண்ணல. சரி, இப்போ கூகுள் பேல என்ன பண்ண போற, கம்ப்ளைண்ட் பண்ண போறியா இல்ல?
கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம். உங்களுக்கான அமௌண்ட்டு இப்போ உடனே அனுப்புகிறேன்.
சரி, அதையும் தயவு செஞ்சு பேங்க் ஆப் மூலமா அனுப்பிச்சு. இப்பயாவது சொல்றதை கேளு.
ஓகே ஓகே, பேங்க் ஆப்லேயே அனுப்புகிறேன்.
சரி, ஏதோ பிரச்சனைன்னு சொன்னல, வந்த உடனே நான் தான் உன்னோட பணம் வந்துச்சான்னு அதில் டைவர்ட் பண்ணிட்டேன். என்னாச்சு?
உங்களுக்கு கோர்ட்டுக்கு இல்லை, உங்களுக்கு கோர்ட்டுக்கு டைம் ஆச்சு இல்லை, நீங்கள் போயிட்டு வாங்க, நான் அன்றைக்கி சொல்கிறேன்.
இதைத்தான் பிரச்சனைன்னு சொல்லியா ஒரு வேளை? ஆ சரி.
ஓகேங்களா?
ம்.
பணம் எப்போ ஒரு 10 நிமிஷத்தில் அனுப்புகிறேன். எப்போ இந்த டிஜிட்டல் எக்கானமி டிஜிட்டல் மணின்னு வந்ததோ அப்பவே நம்ம கையில வந்துட்டு காசு தங்குறதே கிடையாது. அதுல இப்படியும் நம்மளுடைய பணமெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நமக்கே தெரியாம காணாம போயிட்டு இருக்குது. இதையெல்லாம் வந்துட்டு நம்ம கவனத்துல வைக்க வேண்டிய அவசியமும் இருக்குது. பணத்தை தொட்டு செலவு செய்யும் போது நம்ம கிட்ட எவ்வளவு காசு புழங்குதுன்றது தெரியுது. ஆனா எப்ப இந்த பணத்தை தொடாம இந்த டிஜிட்டல் மணி டிஜிட்டல் எக்கானமின்னு உள்ள போனோமோ அப்ப நம்மளுடைய பணம் எவ்வளவு செலவு பண்றோன்றது நமக்கே தெரியாம போயிடுது. தேவையில்லாம எல்லாத்துட்டையும் இதை ஈஸியா கடன் வாங்குறதுக்கு நம்ம கடனாளி ஆக்கிறதுக்கு கூட காரணமாகவும் அமைஞ்சிருது. அதனால முதல்ல வந்துட்டு இந்த மாதிரியான digital economy digital money transfer ஆப்ஸை வந்துட்டு ரொம்ப ஜாக்கிரதையா நம்ம பயன்படுத்த வேண்டியதும் இதை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா கையாள வேண்டியது நம்மளுடைய கையில தான் இருக்குது. அதனால இதெல்லாம் எது எதுக்கு தேவையோ அது அதுக்கு மட்டும் பயன்படுத்திக்கிட்டாலே போதும். முடிஞ்ச அளவுக்கு பணத்தை தொட்டு செலவு பண்றதுதான் நம்மளுடைய பொருளாதாரத்தை காப்பாத்திக்கிறதுக்கான வழியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனாக்கா மறக்காம mathys legal lens subscribe பண்ணுங்க.
கைது செய்ய வராங்க அப்படிங்கும்போது முதல்ல பதட்டப்படக்கூடாது. நீங்க யாரு, எந்த ஸ்டேஷன்லேருந்து வந்திருக்கீங்க, எதுக்காக வந்திருக்கீங்க, எந்த அஃபென்ஸ்க்காக நீங்க என்ன கைது செய்ய விரும்புறீங்க இல்லை கைது செய்ய போறீங்கிறத விவரத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அண்டு தன்னோட சொந்தக்காரங்களுக்கோ ஃப்ரெண்டுக்கோ வந்து முதல்ல அதை அந்த இன்ஃபர்மேஷனை போய் அவங்களுக்கு ரீச் ஆக வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு வழக்கறிஞர் மூலமா தன்னை டிஃபெண்ட் பண்ணிக்கிற ரைட்ஸ் வந்து அவங்களுக்கு எப்பவுமே உண்டு. அதுக்கு நாங்களும் சரி, எங்களை மாதிரி வழக்கறிஞர் சமூகமும் சரி எப்பவுமே ரெடியாக தான் இருக்கும்.